1 மந்த் முன்னாடி ஸ்டமக் பெயின் இருந்துச்சு. லங்ஸில் ஒரு கட்டி இருக்கிறதா சொன்னாங்க. ஆக்சுவலாக சிம்டம்ஸ் எதுவுமே எங்களுக்கு ஃபஸ்ட்டு தெரியலை. தேர்ட் ஸ்டேஜ் அப்படின்னு டாக்டர்ஸ் சொல்லியிருக்காங்க. ஆயுர்வேதிக் போகலாமான்னு பிளான் பண்ணிட்டு இருந்தோம். என்னோட பேர் எட்வின் ஜெபசிங், கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட், அழகிய மண்டபம். நான் வந்து என்னோட அம்மாவோட ட்ரீட்மெண்ட்டுக்காக இங்கே வந்திருக்கிறேன். அம்மாவோட பேர் சாராள், வயசு 71. ரீசெண்டாக ஒரு 1 மந்த் முன்னாடி ஸ்டமக் பெயின் இருந்துச்சு. அதுக்காக நாங்கள் வந்து ஸ்கேன் பண்ணும்போது லங்ஸில் ஒரு கட்டி இருக்கிறதா சொன்னாங்க. அதில் கேன்சர் அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணாங்க. அதுக்கப்புறமா வந்து அம்மாவுக்கு 71 இயர்ஸ் ஆனதுனால கெமோதெரப்பி வந்து அவங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அடுத்தது என்ன பண்ணலாம், என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம் அப்படின்ட்டு நாங்கள் பிளான் பண்ணிகிட்டு இருக்கும்போது யூடியூப் வழியாக இந்த புனர்ஜன் ஹாஸ்பிட்டல் பற்றி கேள்விப்பட்டோம். நிறைய பேர் ரிவ்யூ நல்லா கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி இங்கே வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து இன்றைக்கி வந்து நான் வந்து டாக்டர்ஸ் மீட் பண்ணியிருக்கிறேன். இங்கே வந்து என்ட்ரான டைம்லேருந்து எல்லாருமே நல்ல விஷயங்கள் எல்லாம் நம்ம தெளிவாக புரிய வைக்கிறாங்க. முக்கியமாக வந்து டாக்டர் வந்து என்ன சாப்பிடலாம், என்ன சாப்பிடக்கூடாது, எவ்வளோ நாளைக்கு டேப்லெட் எடுக்கணும், அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்துருக்காங்க. இப்போ ரொம்ப தூரத்துலேருந்து வர்றதுனால நான் அம்மாவை நேரடியாக கூட்டிகிட்டு வரல. இப்போ டாக்டர் வந்து வீடியோ காலில் அம்மாவோட பேசிட்டாங்க. பேசி அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதற்கான ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. என்ன சாப்பிடலாம், என்ன சாப்பிடக்கூடாது, எந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் டைரெக்டாக அம்மாவிட்டையும் வீடியோ காலில் சொல்லிட்டாங்க, என்கிட்டையும் சொல்லியிருக்காங்க. 45 டேஸுக்கு டேப்லெட் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் டைம் அவங்களுக்கு எப்படி இருக்குது, என்ன இது டீட்டெயில்ஸ் வந்து நான் வந்து ரெண்டாவது உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். சாப்பிட்றாங்க சாஃப்டாக இட்லி, தோசை, இடியப்பம் அந்த மாதிரி சாஃப்டான ஃபுட் எல்லாமே சாப்பிட்டுட்டு தான் இருக்கிறாங்க. ஆக்சுவலாக சிம்டம்ஸ் எதுவுமே எங்களுக்கு ஃபஸ்ட்டு தெரியலை. வேறு ஸ்டமக் பெயின் அப்படிங்கிறதுக்காக தான் போனோம். ஸ்கேன் பண்ணும்போது தான் யதார்த்தமாக இந்த கட்டி இருக்கிறது தெரிஞ்சிச்சு. தேர்ட் ஸ்டேஜ் அப்படின்னு டாக்டர்ஸ் சொல்லியிருக்காங்க. இமீடியட்டாக கெமோதெரப்பி ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. வேறு என்ன பண்ணலாம், ஹோமியோ போகலாமா, ஆயுர்வேதிக் போகலாமான்னு பிளான் பண்ணிட்டு இருந்தோம். அப்படி அந்த தேடலில் தான் இந்த ஹாஸ்பிட்டல் நமக்கு தெரிய யூடியூப் வழியாக தெரிஞ்சுது. இப்போ ஆயுர்வேதிக் வந்திருக்கிறேன். இன்னும் இது வரைக்கும் எந்த ட்ரீட்மெண்ட்டும் கேன்சருக்காக நாங்கள் எடுக்கலை. இதுதான் ஃபஸ்ட்டாக ஸ்டார்ட் பண்ணுறோம்.